அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி குரு பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமா கருதப்படுகிறது. புனர்பூச நட்சத்திரத்துல ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் மிதுன ராசியும், நாலாம் பாதம் சந்திரனின் ராசியான கடகத்திலும் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் உடலோட காது, தொண்டை, தோல், மார்பு போன்ற பகுதியும், நான்காம் பாதம் நுரையீரல், மார்பு, வயிறு, கல்லீரல் போன்ற பகுதி ஆளுமை செய்யறதா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து கே, கோ, ஹா, ஹி, கை. இந்த லெட்டர்ல இவங்களுக்கு பேர் வச்சா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குண அமைப்பு. இவங்களுடைய அதிபதி குரு பகவான் என்பதால இவங்களுக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். பொய் பேசாத குணமும் நல்ல வாக்கு வன்மை இவங்களுக்கு இருக்கும். நன்றியை மறக்கவும் மாட்டாங்க. பிறருக்கு நன்மை செய்யற குணமும் இவங்களுக்கு அதிகமா இருக்கு. அழகான அங்கலட்சணமும் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கவும் செய்வாங்க. இவங்க எதுலையுமே சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதிக தன்மானம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆன்மீக தெய்வீக காரியங்களை இவங்க அதிகமா ஈடுபடுவாங்க. இவங்க எப்போதுமே தன்னோட எதிரிகிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்க. ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்க கிட்ட நம்ம நட்பு கொள்ளலாமா கொல்லக்கூடாதா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா புரிஞ்சு கொள்ற மனப்பக்குவம் இவங்களுக்கு விரைவிலே வர ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்துல அவங்களுக்கு இருக்காது, ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல அது வந்துரும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப அமைப்பு. இவங்க காதல் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. பெற்றோருக்காகவும் உடன் பிறந்தவருக்காகவும் காதலையே தியாகம் செய்யவும் இவங்க தயாராகவும் இருப்பாங்க. திருமண வாழ்க்கை இவங்களுக்கு நல்லா அமையும். ரொம்ப சிக்கனமானவங்க. மனைவி பிள்ளைங்க கிட்ட அவங்களுடைய தேவையை அறிஞ்சும் அவங்களோட தேவைகளை சரியா பூர்த்தி பண்ணுவாங்க. தன்னோட குழந்தைகளுக்கு முன்னுதாரணமா இருந்து வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வாழுவாங்க. முப்பத்தி ஏழு வயசுக்கு மேல நல்ல செல்வாக்கோட யோகமான வாழ்க்கை இவங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களோட தொழில் அமைப்பு. தனியார் துறை, அரசு பணி எதுவாக இருந்தாலுமே இவங்க அதுல நல்லா பண்ணுவாங்க. ஆனா அதுல மக்கள் பணி இருக்கிற மாதிரி இருக்கணும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை சீக்கிரமா கத்துக்கொள்ற ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களுக்கு பயப்படாம அந்த வேலையை சொல்லுவாங்க, செய்வாங்க. சுறுசுறுப்பா செயல்பட்டு அடுத்தவங்களை வழி நடத்துற வேலையை நல்லாவே பண்ணுவாங்க. கமிஷன் ஏஜென்சி, காங்கிரீட், ஃபைனான்ஸு இந்த மாதிரி வேலைகளை இருந்தாலும், வங்கித்துறை இந்த மாதிரி வேலை, நீதித்துறை, மருத்துவம் இந்த மாதிரி வேலையா இருந்தால் இவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா அதை அடைய ஆரம்பிக்கும். இதன் மூலியமா அவங்க பதவி உயர்வுகள் இவங்களுக்கு சீக்கிரமா கிடைக்க ஆரம்பிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்.
இவங்களுக்கு சின்ன வயசுலயே முடக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அதிகமா இருக்கு. நுரையீரல் பாதிப்பு உண்டாக்கும். அதிகமான இனிப்புகளை விரும்பி சாப்பிடறனால சர்க்கரை நோயை தாக்கறதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய மரம் மூங்கில் மரம். இந்த மரத்தை இவங்க வெள்ளிக்கிழமையும் இவங்க நட்சத்திர நாள்லையும் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் கல்யாணம் பண்ணலாம், சீமந்தம் பண்ணலாம், பூ முடிக்கலாம், புதிய ஆபரணங்கள் வாங்கலாம், பெயர் சூட்டலாம், பந்தக்கால் நட்டலாம், கிரக பிரவேசம், வியாபாரம் தொடங்குறது, மாடு வாங்குதல், அதிகார பதவிகளை ஏற்றுக்கொள்ளுதல், வேத சாஸ்திரங்களை கற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றை இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் திருவெண்ணையூர் நல்லூர், விழுப்புரம் மாவட்டத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இவங்க வழிபட்டு வந்தாலும் இவங்களுடைய பிரச்சனைகள் சீக்கிரமா குறைய ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் மற்ற பொருத்தங்கள் பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த நட்சத்திரம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா மேரேஜ் பண்ணிக்கோங்க.